நிறைய பேர் மோட்சம் அடைஞ்சிட்டாங்க. அடுத்தது என்ன ஆகுது அப்படின்னு வச்சு சொல்றேன். ஏன்னா ஒரு சிலர் என்ன பண்ணலாம், அந்த பக்தி வழிமுறை எடுத்துக்கிட்டு அவங்க மோட்சம் அடைஞ்சிடலாம். அதுக்கப்புறம் அப்படின்னு சொல்லி கேட்கும் போது ஸ்வயம் சமுத்தீரிய துஸ்தரம் தியுமன் பவார்ணவம் பீமம் அத பிரம்ம சமு சௌஹிருதாக பவத்பதோ புஹ்ரோஹநவம் அத்ரதே நிதாய யதः சத் அனுக்ரஹோ பவான் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. அந்த பக்தர் என்ன பண்றாங்க, தாங்கள் இந்த பகவானுடைய பாதையை எடுத்துக்கிட்டு, இந்த பக்தி பாதையை எடுத்துக்கிட்டு இந்த உலகத்தை கடந்து போயிடுறாங்க. போன பின்னாடி என்ன பண்றாங்க அப்படின்னா, அவர்கள் தாங்கள் சென்ற பாதையை நமக்காக விட்டு வச்சுட்டு போயிருக்காங்களாம். ஏன்னா நம்ம எல்லாரும் பின்தொடர்ந்து வருவதற்கு முதல்ல அவங்க என்ன பண்றாங்க, பக்தி பாதையை பயிற்சி பண்றாங்க. அந்த பக்தி பாதையினால அவங்க மோட்சம் அடைகிறாங்க. மோட்சம் அடைஞ்ச பின்னாடி அந்த பாதை நமக்கும் என்ன பண்றாங்க, திருப்பி கொடுத்துட்டு போயிருக்காங்க அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. ஆஹ் எதனால கொடுத்துட்டு போறாங்க அப்படின்னா நமக்கு உற்சாகப்படுத்துறதுக்காக. இந்த பக்தி பாதை ரொம்ப எளிமையான வழிமுறைப்பா, இது ரொம்ப கஷ்டமானது கிடையாது. நீங்க என்ன பண்ணலாம், இதை தொடர்ந்து நீங்க பண்றதுனால நீங்க ரொம்ப சீக்கிரமா என்ன பண்ணலாம், இந்த உலகத்துல சம்சாரத்துல இருந்து வெளியில வந்துடலாம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க என்ன பண்றாங்க அப்படின்னா நமக்காக இந்த பாதையை விட்டு வச்சுட்டு போயிருக்காங்களாம். இன்னும் ஒரு சிலர் என்ன நினைக்கிறாங்க அப்படின்னா, பக்தர்கள் நம்ம உற்சாகப்படுத்துறாங்க, நீங்க போங்க, இந்த உலகத்துல இருந்து வெளியில போங்க, இந்த உலகத்துல இருந்து வெளியில போங்க, இந்த உலகம் அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப துக்ககரமானது, நான் இந்த உலகத்துல கஷ்டப்பட்டுட்டு இருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு பக்தர்கள்லாம் அழுகுறாங்களாம். நம்ம பாக்குறோம், இதையும் பாக்குறோம். யாரெல்லாம் உயர்ந்த பக்தர்களா இருக்காங்களோ அவங்க என்ன அவங்க எல்லாம் என்ன சொல்றாங்க, நான் இன்னும் மோட்சம் அடையவே இல்லை, நான் இன்னும் கஷ்டப்பட்டுட்டு இருக்கேன், என்னுடைய மனசு இன்னும் அழுக்கா அழுக்கா நிறையப்பட்டிருக்கு, நான் இன்னும் கஷ்ட நான் இன்னும் சம்சாரத்துல தான் இருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாம் புலம்புறாங்க. உண்மையில அது அவங்களுடைய பணிவை காட்டுது. அவங்க உண்மையில சம்சாரத்துல கிடையாது, ஆனாலும் தங்களை அவ்வளவு பணிவா வச்சுக்கிறாங்க. ஆனா நம்ம எப்படி இருக்கோம் தெரியுமா, நாம் இன்னும் பக்தியில கொஞ்சம் லெவல் கூட வரவே இல்லை, ஒரு ஒரு படி கூட வரவே இல்லை. ஆனா நம்ம நினைக்கிறோம் நான் பக்தியில் ரொம்ப முன்னேறிட்டேன்னு நினைச்சிட்டு இருக்கோம். இங்க சொல்றாரு, ஒரு உயர்ந்த பக்தன் என்ன பண்றான் அப்படின்னா தன்னை உயர்ந்தவன் நினைக்க நினைச்சதே கிடையாது. நான் ரொம்ப தாழ்ந்தவனா இருக்கேன், நான் ரொம்ப நீச்சனா இருக்கேன், நான் ரொம்ப வீழ்ச்சி அடைந்தவனா இருக்கேன், நான் ரொம்ப பாபா பாபியா இருக்கேன் அப்படின்னு நினைச்சுக்கிட்டே இருக்கான. இப்படி நினைக்க நினைக்க என்ன ஆகும் அப்படின்னா அந்த நினைவே அவனுக்கு பகவானுடைய கருணையை பெற்றுக் கொடுக்குமா. அவன் எந்த அளவுக்கு நான் பக்தனா இருக்கேன், நான் தூய்மையா இருக்கேன், நான் உயர்ந்தவனா இருக்கேன், நான் ரொம்ப கற்றவனா இருக்கேன், நான் ரொம்ப திறமசாலியா இருக்கேன்னு நினைக்கிறானோ அந்த அளவுக்கு அவன் நான் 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 அப்படின்ற அந்த அகங்காரத்துல இருந்துட்டு இருக்கான். எப்ப எனக்கு இது கிடையாது, எனக்கு இது கிடையாது, எனக்கு இது கிடையாது அப்படின்னு நினைச்சிட்டே இருக்கானோ அப்ப என்ன நினைக்கிறான், உண்மையில இது பகவானுடைய கருணை, இது பகவானுடைய கருணை நினைக்க ஆரம்பிக்கிறான். அதுவே அவனுக்கு பகவானுடைய கருணையை பெற்றுக் கொடுக்கும். சோ அதான் இங்க சொல்றாரு. இப்படி அந்த பக்தனானவன் என்ன பண்றான் அப்படின்னா பக்தியை மட்டும் பயிற்சி பண்ணல, அந்த பக்தியால என்ன பண்றான் அப்படின்னா மற்றவங்க என்ன பண்றான், ரொம்ப சீக்கிரமா இதுல கரையேற்ற முயற்சி பண்றான். தேஷாம் அகம் சமுத்தர்த்தா மிருத்யு சம்சாரதாகராத் நச்சாமி நச்சாமி ஸ்ரித பார்த்த அப்படின்னு சொல்லி சொல்றார். ஆஹ் கிருஷ்ணரே சொல்றார், இந்த பக்தி வழிமுறையில யார் ஒருத்தன் பயிற்சி பண்றானோ அவனை நான் என்ன பண்றேன், நானே வந்து அவனை இந்த உலகத்திலிருந்து வெளில கூட்டிட்டு போறேன்னு சொல்லி சொல்றார். மற்ற வழிமுறைகள் அப்படிங்கிறது ரொம்ப கஷ்டமான வழிமுறை, ஆனா பக்தி வழிமுறை அப்படிங்கிறது ரொம்ப எளிமையான வழிமுறை ஒருவன் மோட்சம் அடையறதுக்கு அப்படின்னு விஷயம் சொல்றார்.